நம்மை படைத்த இறைவனுக்காக நமக்கு அருளப்பட்ட இந்த குர்ஆனை ஓத வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்க குர்ஆன் எடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு வெகு விரைவில் தருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, திக்கி திக்கி ஓதுற ஹஜ்ரத் எனக்கு கஷ்டமா இருக்கு, தப்பா போயிருமோ அப்படின்னு சில பேர் பேசுறாங்க. திக்கி திக்கி ஓதுனா அல்லாஹ் சொல்றான் டபுள் மடங்கு, டபுள் ஆஃபர், ரெண்டு கூலி. நல்லா ஓதுறவங்களுக்கு கூட ஒரு நன்மைனா, திக்கி திக்கி யாரு ஓதி நான் ஓதுறேன்னு நினைச்சு ஓதுறீங்கல்ல, அதனால அல்லாஹ் லஹு அஜ்ரானி அவர்களுக்கு இரண்டு கூலியை தருவதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. அப்ப ஏங்க அதையே நம்ம முன்னெடுக்க மாட்டோம்? கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நீங்கள் எண்ணத்தில் ஆழமாக நிறுத்த வேண்டிய விஷயம், திக்கி திக்கி ஓதுனாலும் பரவாயில்ல, தெரியாத விஷயத்தை அல்லாஹ் ரப்பு எமக்கு இறக்கி அந்த வசனத்தை நாம் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உள்ளத்தில் ஆழமாக நீங்கள் எண்ணுங்கள். இங்கு ஓதக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹு தாலா பரக்கச் செய்யட்டும். மென்மேலும் வந்திருக்கக்கூடிய அந்த நபர்கள், ஓதாதவர்கள், ஓத தெரியாதவர்கள் யாரும் இருந்தா நீங்க போய் ஜாயின் பண்ணுங்க, அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் பரக்கச் செய்வான். நேரம் இல்லை, நேரம் இல்லை அப்படின்னு சொல்றோம். ஒரு நாளைக்கு அல்லாஹு தாலா நேரத்துல மட்டும் யாருக்குமே பாகுபாடு காட்டுறதே இல்லையே. எல்லாத்துக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான். அவர் பணக்காரரா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் அல்லாஹு தாலா இருபத்தி நாலு மணி நேரத்துல யாருக்குமே குறை வைக்கிறது இல்லை. ரிசுக்குல வேணா சொல்லலாம், அவர் பணக்காரரு, இவர் ஏழை, அவர் அழகா இருப்பாரு, இவர் பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருப்பாரு. ஆனா இந்த விஷயத்துல அல்லாஹ் யாருக்குமே குறை வைக்கல. இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாத்துக்குமே கிடைக்குது. நேரம் கிடைக்கல அப்படின்னு சொல்றதை கடந்து இறைவன் நமக்கு இந்த பாக்கியத்தை தரணும் அப்படின்னு நினைங்க. அல்லாஹு தாலா அந்த நீயத்திற்கு கூலி தருவான். நிச்சயமாக அல்லாஹு தாலா எல்லா நபர்களையும் குர்ஆன் ஓதக்கூடிய நபர்களாக ஆக்குவான். இதெல்லாம் சிறப்பு குர்ஆனுடைய.